Astro Jawahar channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஹிந்தி திணித்தால் தமிழ் அழிந்துவிடும் என்று இன்று சிலர் கூறி வருகிறார்கள். தமிழக முதல்வர் அவர்கள் ஹிந்தி திணிக்கப்பட்டதால் பீகார் மாநில மக்களின் தாய்மொழியான மைதிலி, உத்திரபிரதேச மாநில மக்களின் தாய்மொழியான பிரஜ் பாஷா, புந்தேல்கண்டி, போஜ்புரி, ஆவ்தி, கன்னோஜி, உத்தரகாண்ட் மாநில மக்களின் தாய்மொழியான கடுவாலி மற்றும் குமேனி, மேலும் மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், ராஜஸ்தான் போன்ற மாநிலத்தவர்களின் தாய்மொழிகள் எல்லாம் இந்திய ஆதிக்கத்தால் அழிந்துவிட்டது. அதுபோல இந்தி திணிக்கப்பட்டால் தமிழும் அழிந்துவிடும் என்று கூறியிருக்கிறார். அவர் கூறியபடி இந்தி திணிப்பால் மற்ற மாநில மொழிகளெல்லாம் அழிந்திருக்கலாம், ஆனால் தமிழை அழிக்க முடியாது, தமிழ் அழியவும் செய்யாது. அந்த மாநில மக்களின் தாய்மொழிகளை விட இந்தி சிறந்த மொழியாக இருந்திருக்கலாம். அந்த மாநில மொழிகளில் வலுவான இலக்கண இலக்கியங்கள் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் தமிழ் அப்படியா? வளமான மொழிகள் என்றுமே அழியாது. எம்மொழி ஆதிக்கம் வந்தாலும் அதன் வளர்ச்சி தடைபடாது. நம் பக்கத்து மாநிலம் கேரளம், தாய்மொழி மலையாளம். அங்கு இந்தி பள்ளிகளில் கற்பிக்கப்பட்டு வருகின்றது. அங்குள்ள அரசாங்கம் இந்தி வேண்டாம் என்று சொல்லவில்லை, இந்தியை ஆதரித்து வருகிறது. அங்கு மலையாளம் என்ன அழிந்தாவிட்டது? ஒரு மொழி பயின்றால் இன்னொரு மொழி அழிந்து விடுமா? கேட்கவே நகைப்பாக இருக்கிறதல்லவா? சுமார் அரை நூற்றாண்டுகளுக்கு மேல் மொழியை வைத்து அரசியல் நடக்கிறது இங்கு. இதனால் தமிழ் மொழிக்கு தடைகற்கள், மொழி வளர்ச்சிக்கு பல இடையூறுகள் வந்து கொண்டும் சென்று கொண்டும் இருக்கின்றது. ஒரு மொழியின் அடிப்படை நன்கு அமைந்திருந்தால் அம்மொழி மீது எம்மொழியும் ஆதிக்கம் செலுத்த முடியாது என்பதை பண்டிதர்கள் நன்கறிவர். பாவம் பாமரன் அறிவதெப்படி? தமிழுக்கு வளமான இலக்கணம் உள்ளது, இலக்கியங்கள் உள்ளது. இவைகளை மையமாக வைத்து, இவைகளை அடிப்படையாக கொண்டு பல்லாயிரம் வருடங்கள் வழி வழியாக கோலோச்சி வருகின்றது. இந்தியை எதிர்க்கிறேன், தமிழை வளர்க்கிறேன், இப்படி வேடிக்கை காட்டி காட்டியே தமிழ் வளர்க்கிறேன் பேர்வழிகள் பல காலமாக தமிழ் மக்களை ஏமாற்றி பிரித்தாளும் சூழ்ச்சி செய்து தாங்கள் ஏதோ ஒரு சிலவற்றை சாதித்து விட்டனர்.
பாவம், உண்மை தமிழன் என்ன செய்வதென்று தெரியாமல் குழம்பி போயுள்ளான். மொழிகள் பல கற்க கற்க அறிவும் வளமும் மொழியும் வளரும் என்றுதான் கேள்விப்பட்டிருக்கிறோம். உலகில் இன்று பேசப்படும் எழுதப்படும் மொழிகளுக்கெல்லாம் மூலம் ஆறு மொழிகள் என்று கருதப்படுகிறது. அவையாவன தமிழ், சீனம், சமஸ்கிருதம், லத்தீன், கிரேக்கம், எபிரேயம். மேற்கண்ட இந்த ஆறு மூல மொழிகளில் இருந்துதான் இன்று உலகிலுள்ள அத்தனை மொழிகளும் பிறந்தது என்று பன்மொழி அறிஞர்கள் கூறுகின்றனர். இந்த ஆறு மொழிகளிலும் தற்போது எஞ்சியிருப்பது தமிழும் சமஸ்கிருதமும் சீன மொழியுமே. எபிரேயம், கிரேக்கம் போன்றவை இன்று பேச்சு வழக்கில் இல்லை. ஒரு காலத்தில் மிக புகழ் பெற்றிருந்த முதன் முதலில் பைபிள் தொகுக்கப்பட்ட லத்தீன் மொழி தற்போது வழக்கில் இல்லை. ஆங்கிலம் என்பது ஒரு தனித்த மொழியல்ல, அது பல மொழிகளின் கலப்படம். அங்கிருந்தும் இங்கிருந்தும் எடுத்து சேர்க்கப்பட்ட அவியல். அதில் தமிழ் மொழி வார்த்தைகள் தான் அதிகம். நன்றாக ஊன்றி ஆய்வு செய்து பாருங்கள், தெரியும். மாங்காய் என்பது தமிழ் சொல், ஆங்கிலத்தில் மேங்கோ. பஞ்சு என்பது மிருதுவானது என்பதை குறிக்கும் தமிழ் சொல். ஸ்பாஞ்ச் என்பது ஆங்கில சொல். முதலில் வருகின்ற எஸ்ஐ நீக்கி படித்தால் வருவது பஞ்ச். வாகனம் என்பது தமிழ் சொல், வேகன் என்பது ஆங்கில சொல். இப்படி பல ஆயிரம் தமிழ் சொற்கள் ஆங்கிலத்தில் இடம்பெற்றிருப்பதை நாம் பார்க்கலாம். தமிழ் பல காலங்களில் பலரால் நசுக்கப்பட்டது. ஆனால் அது எவ்வித தொய்வுமின்றி வளர்ந்து வந்திருக்கின்றது. தமிழ் அதன் உள்ளிருக்கும் செறிவினால் தானே வளரும். அதை யாரும் வளர்க்க வேண்டி போராட தேவையில்லை. போராடுபவர்கள் தாங்கள் வளர தமிழை பகடைக்காயாக பயன்படுத்துகின்றனர். அவர்களால் தமிழ் ஒருபோதும் வளர வேண்டிய கட்டாயத்தில் இல்லை. தமிழ் மொழியில் காவியங்களும் காப்பியங்களும் அந்தாதிகளும் இலக்கியங்களும் தந்த அத்துணை புலவர்களும் பன்மொழி வித்தகர்களாக திகழ்ந்திருக்கிறார்கள். கம்பர் சமஸ்கிருதத்தில் பெரும் புலமை படைத்தவர். வால்மீகி சமஸ்கிருதத்தில் எழுதிய ராமாயணத்தை தழுவியே கம்பரின் படைப்பு தமிழில் அமைந்தது. ஏன், இருபதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த மகாகவி பாரதியார் கூட பன்மொழி வித்தகரே. தமிழ் அவர்களை வளர்த்தது, அவர்கள் தமிழால் வளர்ந்தனர், தமிழுக்கு அவர்கள் பெருமை தேடி தந்தனர். இன்று நிலைமை என்ன? தமிழை வளர்ப்பதற்கு ஒரு கூட்டம். யார் தமிழ் வளர்த்தது? எப்படி தமிழ் வளர்ந்தது? சங்க காலத்துக்கு முன்பிருந்தே தமிழ் எவ்வளவு எதிர்ப்புகளை தாங்கி வளர்ந்திருக்கிறது என்பது இன்று தமிழ் வளர்க்கும் பேர்வழிகளுக்கு தெரியாது போலும். தமிழ் பேசிய கண்டம் உலகின் மிக பெரும் கண்டம் லெமூரியா என்ற குமரி கண்டம் மொத்தமாக கடலால் கவரப்பட்டதே.
தமிழ் பேசிய தமிழினம் மொத்தமாக அழிக்கப்பட்டதே, அப்போதும் தமிழ் ஏன் அழியவில்லை? அப்போது தமிழை காத்த மாய சக்தி எது? தமிழ் பலமுறை நெருப்பாற்றில் குளித்திருக்கிறது, பலமுறை பனியாற்றில் நீந்தி இருக்கிறது, பஞ்சு மெத்தையிலும் பயணித்திருக்கிறது, அடர்ந்த முள்பாதையிலும் நடைபயின்றிருக்கிறது. இவ்வளவு இன்னல்களையும் எதிர்ப்புகளையும் வேறெந்த மொழியும் சந்தித்திருந்தால் கிரேக்க மொழிக்கு, லத்தீன் மொழிக்கு, எபிரேய மொழிக்கு ஏற்பட்ட கதிதான் தமிழுக்கும் ஏற்பட்டிருக்கும். இப்படி பல எதிர்ப்புகளை கடந்து காலத்தை வென்று சீரிழமை திறத்தோடு கவினுறும் கன்னித் தமிழாக எழில் நடைபயிலும் காரணம் என்ன? தமிழ் வலுவான மொழி, தமிழ் இயற்கையான மொழி. தமிழை பலர் அழிக்க நினைத்தும் அழிக்க முடியாத மொழி. ஆங்கிலேயர்கள் அழிக்க முனைந்தனர், போர்த்துகீசியர்கள் அழிக்க பாடுபட்டனர், முகலாயர்கள் அழிக்க நினைத்தனர். தமிழகத்தின் பண்டைய தமிழகத்தில் களப்பிரர்கள் தமிழை அழிக்க முயன்றனர். ஆனாலும் தமிழை அழிக்க முடியவில்லை. மொழி மொழியாக இருக்கட்டும், அதன் போக்கிலேயே அது வளரட்டும், அதை வாழவிடுங்கள். அதற்கு வேறு சாயம் பூச முயலாதீர்கள். இந்தி அல்ல, உலகிலுள்ள எந்த மொழியின் ஆதிக்கம் தமிழகத்தில் வந்தாலும் தமிழை அழிக்கவே முடியாது. தமிழை போன்ற செழுமையான மொழி உலகில் எங்குமே கிடையாது. ஆகவே தமிழக முதல்வர் அவர்கள் கூறியது போல உத்திரபிரதேச மாநில மக்களின் தாய்மொழி மற்றும் பீகார், உத்தரகாண்ட், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், ராஜஸ்தான் போன்ற மாநில மக்களின் தாய்மொழிகளைப் போல அல்ல தமிழ்மொழி. தமிழ் மொழியின் வளம் உலகில் வேறெந்த மொழியிலும் கிடையாது என்று பல அறிஞர்கள் கூறியிருக்கிறார்கள். பாரதியார் கூட யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று கூறியிருக்கிறார். ஆகவே தமிழை வாழவிடுங்கள். ஏழை மாணவர்கள் பிற மொழிகளையும் படிக்க அனுமதியுங்கள். இன்றைய காலகட்டத்தில் இந்தி மொழியை வசதி படைத்த மாணவர்கள் படித்து வருகிறார்கள். அரசு பள்ளிகளை தவிர மற்ற பள்ளிகளிலெல்லாம் இந்தி கற்பிக்கப்படுகிறது. ஆகவே ஒரு மொழியை கையில் எடுத்து அரசியல் செய்யாதீர்கள். அரசியல் வேறு, மொழி வேறு என்ற கோணத்தில் பாருங்கள். தமிழ் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால், தமிழின் வளமை மீது, தமிழ் இலக்கியங்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் ஏன் நீங்கள் மற்ற மொழிகளை தடுக்க வேண்டும்? நேயர்களே, சிந்தியுங்கள். இனி அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.